சுதேசி மூமெண்ட், ஓகேவா? சுதேசி இயக்கம் அதோட எதிர்ப்பு, ஓகேவா? VANGKAPPIRIVINAI நடைமுறைக்கு வந்துடுச்சு. ஓகேவா? மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாங்க. முக்கியமான தலைவர்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்களோட எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கு. சரியா? SN Banerjee, KK Mitra, Prithvi Chandra Ray. So இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைஞ்சுதல் மனு செய்தல் ஸோ அப்படின்ற முன்னெடுப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் மத்தியில் வைப்பாங்க. ஸோ அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமார் தத்தா, அஸ்வினி குமார் தத்தா, அஸ்வினி குமார் தத்தா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபால். ஸோ அஸ்வினி குமார் தத்தா, பிபின் சந்திரபால். ஸோ இவங்களோட கொள்கைகள் நோக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும், அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும். ஸோ அதோட முன்னெடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய பொருட்களை புறக்கணிக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்வி நிலையங்களாக இருந்தாலும் சரி, ஓகேவா, அந்நிய பொருட்களாக இருந்தாலும் சரி புறக்கணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சுதேசி இயக்கத்தோட முக்கியமான நிகழ்வு இது. ஓகேவா? சுதேசி இயக்கத்தோட முக்கியமான நிகழ்வு. ஸோ மாணவர்கள் இதுல ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பெருமளவு பங்கேற்றிருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மாணவர்கள் பங்கேற்றிருப்பாங்க. இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? ஸோ மாணவர்கள் பெருமளவு பங்கேற்றா அவங்களோட கல்வி நிலையங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கல்வி வாய்ப்புகள் பறிக்கப்படும். ஓகேவா? கல்வி வாய்ப்புகள் பறிக்கப்படும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பையும் உங்களுக்கான உதவித்தொகை மானியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுக்கான எதிர்ப்பையும் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வெளிப்படுத்துவாங்க மாணவர்கள் மத்தியில். இருந்தாலும் பெருமளவும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. மாணவர்கள் பெருமளவும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்த்து தேசிய கல்வி நிறுவனங்கள் உருவாகி இருக்கும். அன்றைய காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாமியா மில்லியா, வித்யாபீடம், சரியா? ஸோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உருவாகி இருக்கும். ஓகேவா? ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பயமுறுத்திட்டாங்க. நிறைய மாணவர்களோட கல்வி உதவித்தொகைகள், கல்வி நிலையங்கள் போற வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டது. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி நிறுவனங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. புறக்கணிப்பு மீன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ பிரிட்டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறதுக்கான கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பரப்பியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா துர்கா பூஜை. சரியா? துர்கா பூஜை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிப்பு பற்றிய வேண்டுகோள் விடப்பட்டது. யாருக்கு? மக்கள் மத்தியில். சரியா? எந்த திருவிழாக்களின் மூலமான்னு கேட்டால் துர்கா பூஜை. சரியா? முக்கியமானது மட்டும்தான். புக்கில் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புக்கில் நீங்கள் படிக்கணும்னு அவசியமே இருக்காது, எல்லா தகவலும் கரெக்டாக இருக்கும். சரியா? எல்லா தகவலும் இதுலேயே அடங்கிடும். துர்கா பூஜை மூலமாக பார்த்தீங்கன்னா புறக்கணிப்பு பற்றிய வேண்டுகோள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா கங்கை நதியிலிருந்து, கங்கை நதி முதல் கர்சன் மாளிகை வரைக்கும், சரியா? கங்கை நதிக்கரையிலிருந்து கர்சன் மாளிகை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷை எதிர்க்கிறதுக்கான ஒரு அணி திரட்டப்பட்ட, குறிப்பாக ஆனந்த மோகன் போஸ் அவருடைய தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஏஎம் போஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏஎம் போஸ்னா யாருன்னு கேட்டிங்கன்னா ஆனந்த மோகன் போஸ் அவருடைய தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணி போகும். ஓகேவா? குறிப்பிட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பை காட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நடைபயணமாக போவாங்க. எங்க இருந்து? கங்கை நதியிலிருந்து பார்த்தீங்கன்னா கர்சன் மாளிகை வரைக்கும். ஓகேவா? மாணவர்கள் அப்படி ஸ்ட்ரைக் பண்ணாலும், ஓகேவா, கல்வி நிலையங்கள் தொடங்கப்பட்டாலும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை நதியிலிருந்து கர்சன் மாளிகை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பை காட்டிட்டே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அணி திரண்டு போறாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் பாடலை பாடிட்டு போவாங்க. அதை தவிர ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா அமர்சேன பங்களா. சரியா? அமர்சேன பங்களா. அமர்சேன பங்களா அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வங்கம் எங்கள் உயிர் மூச்சு. அதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வங்கம் எங்கள் உயிர் மூச்சு. அதை எழுதினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். வங்கம் எங்கள் உயிர் மூச்சு, ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள்ல எழுதின ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல். அந்த பாடலையும் பாடிட்டு போவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா யாரு, இந்துக்களும் முஸ்லீம்களும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. ஸோ கங்கை நதியிலிருந்து கர்சன் மாளிகை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாடலை பாடிட்டே போறாங்க. ஸோ அப்படி பாடிட்டு போன அந்த பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வங்காள தேசத்தோட இன்றைய காலகட்டங்களோட வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பாடலா இருக்கு. சரியா? அமர்சேன பங்களா, அமர்சேன பங்களா அப்படின்ற பாடல் இன்றைய காலகட்டம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பாடலா இருக்கு. சரியா? வந்தே மாதரம் இந்த பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடிட்டு போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம் பத்தின ஸ்டேட்மெண்ட்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல சுதேசி இயக்கம் நடந்திருக்கும். அந்த சுதேசி இயக்கத்துக்கான தலைவர்கள் யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடங்கள்ல பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்ல இருக்கும். ஓகேவா? 12th book, 10th book, PREVIOCS YEAR QUESTIONS எல்லாமே கவர் பண்ண மாதிரி தான் இருக்கும் இங்க. ஸோ பாருங்க, சுதேசி இயக்கம் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கத்தை பத்தின ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. சுதேசி இயக்கம் என்பது தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி. அதாவது தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய பொருட்களை புறக்கணிக்கிறது மூலமா நம்மளோட முக்கிய தளங்களான கைத்தறி, நெசவு, ஓகேவா, தீப்பெட்டி தொழிற்சாலைகள், மண்பாண்டங்கள், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அனைத்து தளங்களிலும் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் சொல்லியிருப்பாரு. ஓகேவா? தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி அப்படின்ட்டு யார் சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதேசி அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி அப்படின்னா என்ன மீனிங் கேட்டீங்கன்னா சொந்த நாடு அப்படின்ற பொருள். சுதேசினா என்னன்னு கேட்டீங்கன்னா சொந்த நாடு அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள் 1800 காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருப்பார். ரொம்ப முக்கியமான நபர். 1872 பூனால வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல அந்த சுதேசி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். எந்த வருஷம் கேட்டீங்கன்னா 1872 பூனாவில். சரிங்களா? சுதேசி அப்படின்னா என்ன மீனிங் கேட்டீங்கன்னா சொந்த நாடு. அதாவது உள்நாட்டு பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா மனநிறைவை வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் கொடுக்கும்.
லோக்கல் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் நம்ம உள்நாட்டு பொருட்களை பயன்படுத்துறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொருளாதாரம் வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. அதோட முன்னெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் சுதேசி இயக்கம் நடந்திருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை முன்னெடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1920 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும், ஓகேவா, அப்படின்ற ஒரு முக்கியமான கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருப்பார். பாருங்க, முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா 1872 காலகட்டங்களே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே பேசிட்டாரு. ஓகேவா? ஸோ VANGKAPPIRIVINAI அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம் பயன்படுத்துறாங்க. அதே கொள்கையை தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் 1920 காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாரு ஒத்துழையாமை இயக்கத்தோட ஒரு கொள்கையா. சரியா? ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தில், ஓகேவா, பல்வேறு இடங்கள்ல யார் யார் தலைமை தாங்கினாங்கன்னு கேட்டீங்கன்னா வங்காளத்தில் SN Banerjee, ஓகேவா, வங்காளத்தில் SN Banerjee, பஞ்சாப்ல லாலா லஜபதி ராய், பஞ்சாப்ல லாலா லஜபதி ராய் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியிருப்பாங்க சுதேசி இயக்கத்துக்கு. ஓகேவா? ஸோ டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா ஐதர் ராசா, டெல்லியில தலைமை தாங்கினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஐதர் ராசா. ஆந்திரால HV Rao, ஆந்திரால வந்து பார்த்தீங்கன்னா HV Rao. ஓகேவா? சுதேசி இயக்கத்தின் மிக முக்கிய தளமாக விளங்கியது எதுன்னு கேட்டீங்கன்னா தூத்துக்குடி. சுதேசி இயக்கத்தின் மிக முக்கிய தளமாக விளங்கியது எதுன்னு கேட்டீங்கன்னா தூத்துக்குடி. இது 10th புக்ல இருக்கு. சரியா? ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி மன்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க 1906 காலகட்டங்களில். தேசிய கல்வி மன்றம் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, கல்வி கழகம், கல்வி மன்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கும். ஓகேவா? தொழில் ரீதியாக மட்டும் இல்லை, எஜுகேஷன் கல்வி ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய புரட்சிகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அடுத்து முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆக்கப்பூர்வமான சுதேசி, கன்ஸ்ட்ரக்டிவ் சுதேசி. ஓகேவா? ஆக்கப்பூர்வமான சுதேசி. ஆக்கப்பூர்வமான சுதேசி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சுய ஆட்சி நிறுவனங்களை கட்டமைப்பதில் கவனம். சுய ஆட்சி நிறுவனம்னு என்னது? நமக்கு தேவையான பொருட்களை நாமளே தயாரிக்கணும். சரியா? அதுதான் பார்த்தீங்கன்னா சுய ஆட்சி. ஓகேவா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுய ஆட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சட்டமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியாக நம்ம செலக்ட் பண்றது அது தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா தயாரிச்சுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்னது தீப்பெட்டி தொழிற்சாலை, ஓகேவா, மண்பாண்டங்கள், கைத்தறி நெசவு, ஸோ அது போல தொழிற்சாலைகள். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான சுதேசியில ரொம்ப முக்கியமானது, சுயாட்சி நிறுவனங்களை கட்டமைப்பதில் கவனம் செலுத்தியது. ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர், ஓகேவா, ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய எழுத்துக்களின் மூலமா, அவருடைய எழுத்துக்களின் மூலமா பார்த்தீங்கன்னா சுய பொருளாதார வளர்ச்சிக்கு அழைப்பு விடுத்திருப்பார். எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்க தாய்மொழியில சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கான கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரியும். இன்றைய காலகட்டம் எப்படின்னா ஒரு 1800 1900 காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா படித்த இந்தியர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கல்வி ரீதியான கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழியில சொன்னா மட்டும்தான் புரியும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா சுய பொருளாதார அழைப்பு. ஓகேவா? ஸோ அதை எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா சுய உதவி, ஆத்ம சக்தி அப்படின்ற கொள்கையின் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா சுய பொருளாதார வளர்ச்சிக்கு அழைப்பு விடுத்திருப்பார். யாரு? ரவீந்திரநாத் தாகூர். சரியா? இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பரப்பியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா மேலாக்கள், மேலாக்கள் அப்படின்ற திருவிழாக்கள் மூலமா பரப்பியிருப்பார். நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போம் கும்பமேளா. ஸோ அது போல மேலாக்கள் திருவிழாக்கள் மூலமா பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பியிருப்பார். ஆல்ரெடி துர்கா பூஜை மூலமாகவும் பார்த்தீங்கன்னா புறக்கணிப்பு பற்றி வேண்டுகோள் விடுத்திருப்பாங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை எப்படி பரப்பியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா மேலாக்கள், சரியா, மேலாக்கள் அப்படின்ற திருவிழாக்கள் மூலமா அவருடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பியிருப்பார். தாய்மொழியில கல்வி கற்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் சொன்னாலும் அதுக்கு முன்னே காலகட்டங்களே, அதுக்கு முந்தைய காலகட்டங்களே வந்து பார்த்தீங்கன்னா வட்டார மொழி, அதாவது வட்டார மொழி கல்வி கருத்து, வட்டார மொழியில தான் பார்த்தீங்கன்னா கல்வி படிக்கணும் அப்படின்றதுக்கான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா 1902 வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் சந்திர முகர்ஜி. ஓகேவா, 1902 வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பார். என்ன சொசைட்டின்னு கேட்டீங்கன்னா டாவன் சொசைட்டி, விடிவெள்ளி கழகத்தின் மூலமா. ஓகேவா, தாய்மொழியில கல்வி கற்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1905-6 காலகட்டங்கள்ல ரவீந்திரநாத் தாகூர் சொன்னாலும் ரவீந்திரநாத் தாகூருக்கு முன்னாடியே, சரியா, ரவீந்திரநாத் தாகூர் சொல்றதுக்கு முன்னாடியே சதீஷ் சந்திர முகர்ஜி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா டாவன் சொசைட்டி, விடிவெள்ளி கழகம் அப்படின்ற அமைப்போட முன்னெடுப்புல தாய்மொழியில கல்வி கற்கணும், வட்டார மொழியில கல்வி கற்கணும் அப்படின்ற கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாரு. எந்த வருடம்னு கேட்டீங்கன்னா 1902 டான் சொசைட்டி. ஓகேவா, யாருன்னு கேட்டீங்கன்னா சதீஷ் சந்திர முகர்ஜி. கல்வி கழகம், ஓகேவா, எஜுகேஷன் கவுன்சில், எஜுகேஷன் கவுன்சில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பின் முன்னெடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா 1905 நவம்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இருப்பாங்க. ஓகேவா, விடிவெள்ளி கழகத்தின் முன்னெடுப்புல 1905 நவம்பர் 5 காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இருப்பாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சாரு. ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னதுதான் பல்கலைக்கழக சட்டம்னா வந்து பார்த்தீங்கன்னா 1904. ஓகேவா, கல்வி கழகம் எஜுகேஷன் கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா 1905, எஜுகேஷன் கவுன்சில் கல்வி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா 1905, கல்வி மன்றம் எந்த வருஷம் கேட்டால் 1906. இதை நோட் பண்ணிக்கோங்க. சரியா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 1904 வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக சட்டம், 1905 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி கழகம், 1906 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி மன்றம். சரியா, இது போல நிறைய சட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன தகவல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சமிதிகள். ஓகேவா, சமிதிகள், சமிதிகள் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா தொண்டர் படைகள். ஓகேவா, இந்த சுதேசி இயக்கத்தை சார்ந்த இளைஞர்கள், சுதேசி இயக்கத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சியின் மூலமாகவும், ஓகேவா, பஞ்சங்களின் போது மக்களுக்கு உதவி புரிதல் மூலமாகவும், அன்றைய காலகட்டங்கள்ல ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளேக் நோய் பஞ்சங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த சுதேசி இயக்கத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய உதவி புரியுறாங்க. யார் இந்த தொண்டர் படை, தொண்டர் படைனா யாருன்னு கேட்டீங்கன்னா சமிதிகள். ஓகேவா, இளைஞர் அமைப்பு. சரியா, இளைஞர் அமைப்பு. ஸோ உதவி புரியுறாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தொண்டர் படையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்டர் படை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்ற மத்திய தர வகுப்பு, அதாவது படித்த ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கிற நபர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர் படையில இருந்தாங்க. ஓகேவா, அந்த தொண்டர் படையில முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படித்த கற்ற நபர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்கு கொண்டிருக்க மாட்டாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? இதுல இதோட முன்னெடுப்பு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும். சரியா? அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கொள்கையே. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்நிய பொருட்களை யாராச்சும் பயன்படுத்தினா அவங்கள சமூக ரீதியாக பார்த்தீங்கன்னா புறக்கணிப்பாங்க. யாரு? இந்த தொண்டர்படை அமைப்புகள். ஆனால் அதே காலகட்டங்களில் உதவிகளும் பார்த்தீங்கன்னா புரிவாங்க. சரியா? தொண்டர் படை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இளைஞர் சார்ந்த அமைப்புகள், உடற்பயிற்சி முறை, பஞ்சங்களின் போது உதவி புரிதல், மக்களுக்கு சேவை புரிதல், ஸோ அது போல அமைப்புகள் இருக்கும். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், முஸ்லீம் மக்கள், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க மாட்டாங்க இந்த தொண்டர் படையில். அப்போ யார் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கற்ற மத்திய தர வகுப்பினர். சரியா? இவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த அமைப்புகள்ல இருப்பாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மக்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா வேறுபாடுகள் இருந்துச்சு. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சுதேசி இயக்கம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா சாத்வீக செயலற்ற எதிர்ப்பு. சரியா? சாத்வீக செயலற்ற எதிர்ப்பு அது என்னங்க சார் சாத்வீகம்? சரியா? பாருங்க, சாத்வீக செயலற்ற எதிர்ப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சுயராஜ்ய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரப்ப முயன்றாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா அரவிந்த் கோஷ். சரியா? அரவிந்த் கோஷ் போன்ற மிக முக்கியமான தலைவர்கள். ஸோ என்ன பண்ணியிருப்பாரு? சாத்வீக கருத்துக்கள், தேவையான ஆயுதமே ஏந்துவோம். ஓகேவா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்நிய பொருட்களை புறக்கணிக்கிறது, பள்ளி கல்வி நிலையங்களை புறக்கணிக்கிறது, நீதிமன்றங்களை பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறது, அரசு பணிகளை கைவிடுறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன் வச்சாலும் தேவை என்றால் ஆயுதம் ஏந்தவும் தயார். ஓகேவா? தேவை என்றால் ஆயுதம் ஏந்தவும் தயார் அப்படின்ற கருத்தையும் பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. யாரு? இந்த சாத்வீக செயலற்ற எதிர்ப்பின் மூலமா அரவிந்தர், முக்கிய தலைவர்கள். சரியா? ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா VANGKAPPIRIVINAI முடிந்த முடிவு அப்படின்ட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா மார்லி பிரபு. சரியா? மார்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஒரு அரசு அதிகாரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா VANGKAPPIRIVINAI முடிந்த முடிவு அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருப்பார். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினைக்கு எதிராக சாத்வீக அமைப்புக்கு தலைமை தாங்கியவர் நமக்கு தெரியும், அரவிந்த் கோஷ். சரியா? அரவிந்த் கோஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினைக்கு எதிராக சாத்வீக அமைப்புக்கு தலைமை தாங்கியவர். ஓகேவா? சுதேசி இயக்கம் ஐக்கிய இந்தியாவின் பொது சமயம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா லாலா லஜபதி ராய். சரியா? சுதேசி இயக்கம் ஐக்கிய இந்தியாவின் பொது சமயம் அப்படின்ட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா லாலா லஜபதி ராய். ஸோ இப்படிப்பட்ட வங்க பிரிவினைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு ஸோ எப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா வங்காளத்தை இணைத்திருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா 1911 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வங்காளம் மீண்டும் இணைக்கப்பட்டது. வங்காளம் எப்பொழுது மீண்டும் இணைக்கப்பட்டதுன்னு கேட்டால் 1911. அன்றைய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆர்டிச் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா வைஸ்ராயா இருந்திருப்பார். இரண்டாவது ஆர்டிச் பிரபு, இரண்டாவது ஆர்டிச் பிரபு காலகட்டங்கள் 1911 வந்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தை மீண்டும் இணைத்திருப்பாங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா தகவல்களுமே கவர் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா PREVIOCS YEAR QUESTIONSல இருக்கிற எல்லா தகவல்களும் பார்த்தீங்கன்னா சேர்த்தது தான் இது. ஸோ இது போல் தகவல்கள் இன்னும் வேணும்னா ஓகேவா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.